திண்டுக்கல்லில் இருநூற்றி ஐம்பது மாணவர்கள் ஒரே நேரத்தில் பாலின சமத்துவம் குறித்த ஓவியத்தினை வரைந்து உலக சாதனை படைத்து சான்றிதழ்கள் மற்றும் விருதுகளை பெற்று மகிழ்ந்தனர். திண்டுக்கல் அருகே நொச்சி ஓடைப்பட்டியில் அமைந்துள்ள அனுகிரக கல்லூரியில் ThaiKoodu Foundation, World Wonders Book of Record மற்றும் ஸ்டார் கிட்ஸ் மருத்துவமனை இணைந்து நடத்திய பாலின சமத்துவம் குறித்த உலக சாதனை நிகழ்ச்சி வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் கல்லூரி மாணவ மாணவியர் இருநூற்றி ஐம்பதிற்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு பதினைந்து நிமிடத்தில் கலர் அட்டையில் பென்சில்கள் கொண்டு பாலின சமத்துவம் குறித்த லோகோவை ஓவியமாக வரைந்து உலக சாதனை படைத்தனர். தமிழகத்தில் இதுவரை பாலின சமத்துவம் குறித்த உலக சாதனை நிகழ்ச்சி பதினைந்து நிமிடத்தில் இதுவரை யாரும் செய்திடாத நிலையில் இருநூற்றி ஐம்பது மாணவர்கள் ஒரே நேரத்தில் கூடி பாலின சமத்துவம் குறித்த லோகோவை வரைந்து சாதனை படைத்தது இதுவே முதல் முறை குறிப்பிட்டு World Wonders Book of Records புத்தகத்தில் இந்த சாதனை தற்போது இடம்பெற்றுள்ளது. இதற்கான சான்றிதழ்களை தாய்க்கூடு பவுண்டேஷன் நிறுவனர் குணவதி, ஸ்டார் ஹிட்ஸ் குழந்தைகள் நல மருத்துவமனை இயக்குநர் திபூர் சி எஸ், அனுகிரக கல்லூரி இயக்குநர்கள் ஆகியோர் இணைந்து பெற்றுக் கொண்டனர். இந்நிகழ்ச்சியில் தொழிலதிபர்கள், சமூக ஆர்வலர்கள், மத நல்லிணக்க செம்மல்கள், ஆன்மீக அன்பர்கள், திருநங்கையர்கள், திருநம்பிகள் என ஏராளமானோர் கலந்து கொண்டனர். சான்றோர் குரல் செய்திகளுக்காக திண்டுக்கல் மாவட்ட செய்தியாளர் லட்சுமணனுடன் செய்தி வாசிப்பாளர் உஷா.
குணவதி மேம் ஆனால் தாய்க்கூடு ஃபவுண்டேஷன் சார்பாக ஒரு வேர்ல்ட் ரெக்கார்ட் திண்டுக்கல்ல கண்டக்ட் பண்ணாங்க. ஸோ பண்ணது வேர்ல்ட் வண்டர்ஸ் புக் ஆஃப் ரெக்கார்டில். It's theme பார்த்தீங்கன்னா ஆல் ஜெண்டர்ஸ் are equal, அதாவது எல்லா பாலினமும் சமத்துவம் அப்படிங்கிற ஒரு தீமை ஆன் ஸ்பாட்ல டூ ஃபிஃப்டி ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தீமை கொடு.
நான் லைன் டாக்டர் குணவதி, தாய்க்கூடு நிறுவனர். பாலின சமத்துவத்தை குறித்த ஒரு உலக சாதனை நிகழ்ச்சி இன்னைக்கு நடத்திருக்கிறோம். இது எதுக்காக அப்படின்னா, திருநர் சமூகத்தை பத்தின ஒதுக்குதலும் புறக்கணித்தலும் இல்லாத சமூகமா, அதாவது பிறப்பால் அனைத்து பாலினமும் சமம் அப்படிங்கிறத மையமா வச்சு இந்த நிகழ்வு நடத்தியிருக்கிறோம். இனி வரும் காலங்களில் திருநர்களுடைய சமூகம் இன்னும் பல்வேறு துறைகளில் அவங்க செழிப்பா எல்லா துறைகள்லையும் அவங்க கால் தடம் பதிக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த நிகழ்வை வந்து நாங்கள் ஏற்பாடு பண்ணியிருக்கிறோம். எல்லா திறமைகளும் எங்ககிட்ட இருக்கு. அதுக்கான வாய்ப்புகளை எங்களுக்கு கொடுக்கறதுக்கு நீங்க முன்ன வரணும். நாங்க ரெடி, ஆனா நீங்க ரெடியா அப்படின்னு எங்களுக்கு தெரியல. இதுக்கு தான் இன்னைக்கு அஹ், அப்துல் கலாம் ஐயா சொன்ன மாதிரி நாளைய இந்தியா இன்றைய இளைஞர் கையில்னு சொன்னாங்க. அதை தான் இன்னைக்கு நாங்கள் முன்னெடுத்திருக்கோம் எங்களுடைய தாய்க்கூடு அமைப்பு சார்பா. இன்னைக்கு எல்லா மாணவர்களும் மாணவிகளும் ஒட்டுமொத்தமா அந்த பாலின சமத்துவத்தை குறித்த அந்த லோகோவை வந்து டிராய் பண்ணி பதினஞ்சு நிமிஷத்துல வந்து பாலின சமத்துவத்தை வந்து மையமா வச்சு அதை வரைஞ்சு கொடுத்தாங்க. இது மூலியமா என்ன அப்படின்னா, இனிமேல் வருங்காலங்களில் திருநர் சமூகத்தை மதிக்க வேண்டும். எங் எங்களது கைத்தட்டல்கள் இது நாள் வரைக்கும் உங்களுக்கு கேட்காமல் கூட இருந்திருக்கலாம், அல்லது கிண்டலாக கேலியாக கூட இருந்திருக்கலாம், அல்லது எங்களது கைத்தட்டல் வெறும் இழிவ.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சான்றோர் குரல் பக்கத்தை ஃபாலோ.